sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். தென்னிந்திய முகமாகும் annamalai, மோடியின் பழைய திட்டம், இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் வந்து லோக்சபா தேர்தல் முடிவடைந்த நிலையில் பாஜக தலைவர் annamalai அவர்கள் கேரளாவில் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். வரும் இருபத்தாறாம் தேதி வந்து கேரளாவில் லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அங்குள்ள பாஜக தலைவர்களுக்காக பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். மேலும் annamalai Palakkad சென்ற நிலையில் அங்குள்ள பாஜக வேட்பாளர் கிருஷ்ணகுமாரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். மேலும் அவர்கள் ஏற்பாடு செய்த ரோட் ஷோவில் கலந்து கொண்டு அங்குள்ள ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கு அவர் உரையாற்றினார். மேலும் பாரத பிரதமர் narendra modiயின் பத்தாண்டு நலத்திட்டத்தை பற்றியும் அங்கு எடுத்துரைத்திருந்தார். மேலும் பதினோராவது இடத்திலிருந்த பொருளாதாரத்தை இன்று ஐந்தாவது இடத்திற்கு கொண்டு வந்துள்ளார் பாரத பிரதமர் narendra modi அவர்கள். அது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியை பற்றி அவர் தமிழ்நாட்டில் ஒரு விதமாகவும் கேரளாவில் ஒரு விதமாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து கொள்கின்றனர். தமிழ்நாட்டில் ஒற்றுமையாக இருக்கின்றன. கேரளாவில் இந்தியா கூட்டணி வேறு வேறு கட்சியில் சேர்ந்து வேறு வேறு கட்சியில் இருந்து கொண்டு அவர்களை ஒருவருக்கொருவர் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றனர். இவர்களுக்கென்று ஒரு தனி கொள்கை கிடையாது, ஒரு தலைவர் கிடையாது என்று annamalai அவர்கள் இந்தியா கூட்டணி மீது குற்றம் சாட்டி வைத்துள்ளார். இப்பதான் தமிழ்நாடு லோக்சபா தேர்தல் முடிவடைந்த நிலையில் annamalai ஒரு நாள் கூட லீவு எடுக்காமல் உடனே கேரளாவில் பிரச்சாரம் மேற்கொள்ள போய்விட்டார். இதற்கு முன்னால் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது தொடர்ந்து அவர் மக்களுக்காகவும் பாஜகவும் உழைத்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக annamalai நியமிக்கப்பட்டார். தெலுங்கானா தேர்தலும் தேர்தலிலும் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். என் மண் என் மண் என் மக்கள் யாத்திரை முடிவடைந்த நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டெல்லி டு சென்னை என்று தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார் தமிழ்நாடுக்கு. இப்போது அதுவும் முடிவடைந்த நிலையில் கேரளாவுக்கு பிரச்சாரம் மேற்கொள்ள போய்விட்டார். தொடர்ந்து வந்து annamalai ஒரு நாள் கூட லீவ் எடுக்காமல் கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் உழைத்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் annamalai அவர்கள் கர்நாடகாவிலும் தமிழகத்திலும் மிக பிரபலமான அதிகமான ரசிகர்களை தொன் பாஜக தொண்டர்களையும் கொண்டவர் annamalai அவர். இப்பொழுது கேரளாவில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் அங்கும் அவருக்கு அதிகமான தொண்டர்களும் ரசிகர்களும் உருவாகி வருகிறது என்பது தான் உண்மை. இப்படி தென்னிந்திய முகமாக மாறி வரும் annamalai அவர்கள் தென்னிந்தியா முழுவதும், அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு அதிகமான தொண்டர்களை annamalai ஈர்த்து வருகிறார். இதைத்தான் மோடி அவர் எதிர்பார்த்து இருக்கிறார். ஏன்னா தென்னிந்தியாவில் வந்து பாஜக ரொம்ப வந்து வலுவில்லாமல் இருந்தது. annamalai வந்தா பிறகு புலி பாய்ச்சலாக பாஜக வந்து தென்னிந்தியாவில் வளர்ந்து வருகிறது.
அதனால தான் என்னமோ தெரியவில்லை, மோடி அதிகமான ரோட் ஷோ வந்து தென்னிந்தியாவில் இந்த வருட லோக்சபாவில் லோக்சபா தேர்தல் அந்த நேரத்தில் வந்து அதிகமான ரோட் ஷோ நடத்தினார். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலம் அதிகமான ரோட் ஷோ நடத்தியிருக்கா. அதர் annamalai வரவுக்கு பிறகுதான் இந்த இந்த பாஜக வளர்ச்சி தென்னிந்தியாவில் சாத்தியப்பட்டது. எப்படி வந்து மோடி வந்து மோடியோ யோகிஜியோ வட இந்தியாவில் பிரபலமானார்களோ அதே மாதிரி தென்னிந்தியாவில் annamalai ரொம்ப annamalai அந்த முகம் வந்து பிரபலமாக வேண்டும் என்பதற்காகவே இப்படி அவர் ஓய்வில்லாமல் annamalai அவர் உழைத்து வருகிறார் என்பதே உண்மை. நன்றி, வணக்கம்.